பொதுவாகவே திருமணம் தடை விலக விரதம், பரிகாரங்கள், பரிகார தலங்கள் எத்தனையோ உள்ளன. ஆனால் அப்படி உடலை வருத்தி சிரமம் ஏதும் படாமல் கோவிலில் நடக்கும் திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டாலே திருமணம் விரைவில் கைகூடி வரக்கூடிய திருத்தலம்தான் திருமழப்பாடி வைத்தியநாத சுவாமி திருக்கோவில். எல்லா கோவில்களிலும் தெய்வங்கள் உபதெய்வங்களுக்குத்தான் திருக்கல்யாண வைபவம் நடக்கும். ஆனால் திருமழப்பாடியில் மட்டும்தான் சிவபெருமானின் வாகனமான நந்தி தேவருக்கு திருக்கல்யாணம் நடத்தப்படுகிறது. ஆண்டுதோறும் பெரிய விழாவாக எடுத்து நந்தி திருக்கல்யாணம் நடத்தப்படுகிறது. அதுவும் சிவபெருமானே இந்த தலத்திற்கு எழுந்தருளி இந்த திருக்கல்யாணத்தை நடத்தி வைப்பதாக ஐதீகம். நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் என்பார்கள். இந்த திருமணத்தை நேரில் காணும் வரன்களுக்கு அடுத்த நந்தி கல்யாணத்திற்குள் திருமணம் நடைபெறும் என்பது ஐதீகம். நந்தி தேவரின் திருக்கல்யாணம் நடைபெற்ற தலம் தமிழ்நாட்டிலேயே திருமழப்பாடி திருத்தலம் மட்டும்தான். ஆம், சிவபெருமான் தாமே முன்னின்று நந்தியம்பெருமானுக்கு திருக்கல்யாணம் செய்து வைத்த திருத்தலம் திருமழப்பாடி திருத்தலம். கொள்ளிடம் ஆற்றின் கரையில் அமைந்திருக்கிறது திருமழப்பாடி அருள்மிகு வைத்தியநாத சுவாமி ஆலயம். அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் ஆகியோரால் பாடல் பெற்ற தலம் இது. இந்த கோயிலில் வியாக்கிரபரத முனிவரின் புதல்வி சுயசாம்பிகை தேவியாருக்கும் சிலா முனிவரின் புதல்வர் திரு நந்தியம்பெருமானுக்கும் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் திருக்கல்யாண நிகழ்ச்சி கோயிலின் முன்பாக உள்ள திருமண மேடையில் நடைபெறும். திருவையாறு அருகே அந்தனபுரம் எனும் ஊரில் வசித்து வந்த சிலாத முனிவர் குழந்தை பேறு வேண்டி திருவையாறு ஐயாரப்பரை நோக்கி தவம் செய்தார். அவரது தவத்திற்கு மகிழ்ந்து காட்சி தந்த ஐயாரப்பர் புத்திர காமேஷ்டி யாகம் செய்து யாக பூமியை உழும்பொழுது பெட்டி ஒன்று கிடைக்கும் என்றும் அதற்குள் மகன் ஒருவன் இருப்பான் என்றும் அருள் செய்தார். அதே சமயம் அந்த மகன் 16 வயது வரை மட்டுமே உன்னுடன் இருப்பான் என்றும் தெரிவித்தார். இறைவன் சொன்னபடி யாகம் செய்து குழந்தையை பெற்ற முனிவர் குழந்தைக்கு செப்பேசன் என பெயர் சூட்டி 14 வயதிற்குள் அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுத்தார். மகன் இன்னும் 2 ஆண்டுகள் மட்டுமே தன்னுடன் இருப்பான் என்பதை அறிந்து கவலையடைந்தார் சிலாத முனிவர். அதே சமயம் செப்பேசனும் தனது ஆயுள் பற்றிய உண்மையை தெரிந்து கொண்டு ஐயாரப்பர் கோவிலில் உள்ள குளத்தினில் ஈசனை வேண்டி ஒற்றை காலில் தவம் செய்தான். அவனுக்கு காட்சி கொடுத்த சிவபெருமான் அவனுக்கு 16 பேறுகளையும் அளித்தார். பல்வேறு உபதேசங்களை கேட்டறிந்து சிவகணங்களுக்கு தேவனாகவும் கைலாயத்தை காவல் காக்கும் பொறுப்பையும் பெற்றான். இவரே நந்தியம்பெருமான் ஆவார். நந்தி தேவருக்கு திருமணம் செய்ய முடிவு செய்த ஈசன் திருமழப்பாடி வைத்தியநாத சுவாமியை சாட்சியாக வைத்து ஐயாரப்பரே நந்தி தேவருக்கும் வியாக்கிரபாத முனிவரின் மகளான சுயசாம்பிகைக்கும் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் திருமணம் நடத்தி வைத்தார். தற்போது வரை அந்தணர் குறிச்சியில் நந்திதேவர் பிறப்பு விழாவும் திருமழப்பாடியில் நந்திதேவர் திருமண விழாவும் வெகு விமர்சையாக ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகிறது. நாமும் நந்தியம்பெருமானின் திருக்கல்யாணத்தை கண்டு மகிழ்ந்து வாழ்வில் வளங்கள் பல பெற்று வாழ்வோமாக.